I welcome to Yathra's tarot reading. இந்த வீடியோ வந்து ஒரு ரிலேஷன்ஷிப் No contact செப்பரேஷனில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் எதில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னா, உங்கள் பர்சனோடைய ட்ரூ ஃபீலிங்ஸ் உங்கள் மீது எப்படி இருக்குது. நீங்கள் இந்த No contact சுச்சுவேஷனில் நீங்கள் ரொம்ப குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இந்த பர்சன் உண்மையாலுமே என்னை வந்து ட்ரூவாக லவ் பண்ணாங்களா, நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக பழகுனது வந்து உண்மையாக இருந்துச்சு, ஸோ இந்த நோ கான்டாக்டில் கூட என்னை பற்றி நினச்சிட்டு இருக்காங்களா, இந்த கனெக்ஷன் உண்மையாலுமே ஜெனுவின் கனெக்ஷனாக, இது ட்ரூத்ஃபுல் பாண்டிங்காக, இது வந்து ஒரு பியோர் லவ்வா அப்படின்ற ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா இந்த மெசேஜ் உங்களுக்கு. இதுக்கு அங்கிட்டு நம்ம வந்துட்டு அவங்களோட எனர்ஜி பார்ப்போம் அண்ட் இதுக்கு அங்கிட்டு அவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் அவங்களோட லவ் உங்கள் மேலே ட்ரூவா, என்ன மாதிரி அந்த லவ் அப்படின்னு பார்க்கலாம். Passion, a magnetic and seductive quality surrounds you at present, enjoy it. இந்த ரிலேஷன்ஷிப் நிறைய ஒரு எனர்ஜியோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். மேபி அட் ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே ஒரு அட்ராக்ஷன். இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்ச நாளே நீங்கள் வந்துட்டு மேபி ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம். பட் அந்த அட்ராக்ஷன், அந்த லவ், அந்த ஒரு பேஷனேட் அதிகமானதுனால நீங்கள் சீக்கிரமே இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே கமிட் ஆகிருக்கலாம். ஓகே, ஸோ ஆரம்பத்தில் பார்த்தோன்னே ஒரு ஸ்பார்க், ஒரு அட்ராக்ஷன் அவங்களுக்கு உங்கள் மேலே பார்க்கும்போது அந்த ஒரு ஃபீல், அந்த ஒரு எனர்ஜி. ஸோ உங்கள் கூட ரிலேஷன்ஷிப் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய transformation. Your relationship with one another is about to deepen. Love conquers and transform all things. So அட்ராக்ஷனில் start பண்ண இந்த ரிலேஷன்ஷிப் படிப்படியாக அது டீப் ஆகுனுச்சு. உங்களை தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி பழகுனதுக்கு அப்புறம் அது ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. அட்ராக்ஷன்லேருந்து லவ் அப்படின்ற அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு காமன் ஃப்ரெண்ட்லேருந்து ஒரு பியூர் லவ் அப்படின்ற ஒரு எனர்ஜிக்கு ஸ்டா ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆச்சு. ஃபர்கீவ்னஸ். ஸோ இந்த கார்ட் வந்துட்டு stop focusing your energy on past events, for life is too precious to waste. Okay, இதில் வந்துட்டு ஆக்சுவலி உங்கள் பர்சன் உங்கள் கூட பழகி அவங்க இந்த எனர்ஜி உங்கள் கூட இந்த லவ்ல சீரியஸாக இருந்திருக்காங்க, கமிட் பண்ணணும், கமிட்டடாக இருந்திருக்காங்க. பட் உங்களோட பாஸ்ட் வூண்ட், உங்களோட past relationship, toxic relationship, toxic family, உங்களை சுற்றி இருக்கிறவங்க ரொம்ப டாக்ஸிக்காக இருக்கிற நிறைய விஷயம் உங்களை பாதிச்சிருக்கு. நீங்கள் நிறைய விஷயம் ரொம்ப நெகட்டிவாக திங்க் பண்ணுறதும் சரி, பேசுகிறதும் சரி, அதுவே இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு ப்ராப்ளமாக வந்திருக்கலாம். அதனாலவே இந்த பர்சன் வந்துட்டு அந்த ஒரு சில விஷயம் வந்து உங்கள் ரிலேஷன்ஷிப்பை பாதிச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு சில விஷயம் வந்துட்டு ஹாஷாக பேசியிருக்கலாம், அவங்கள சந்தேகப்பட்டிருக்கலாம். அது எல்லாமே அவங்களாவே விலகுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கலாம். Okay, soulmate. Your soulmate is already with you in spirit. Believe this and they will manifest physically. So இவங்க வந்து உங்களுக்கு ஒரு சோல்மேட் கனெக்ஷன். இவங்களு இவங்க உங்கள் லைஃப்பில் ட்ரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வந்தவங்க. இவங்க உங்களை புரிஞ்சிக்க வந்தவங்க. உங்களை என்னதான் இந்த பிரிவு நடந்திருந்தாலும் உங்களை நிறைய விதத்தில் அவங்க தான் புரிஞ்சிருக்காங்க. Life is a series of constantly shifting cycles. When we resist change, we resist the natural flow of life and create unnecessary stress. Go with the flow, you will be surprised where it leads. இவங்க கூட நீங்கள் இருக்கிற இந்த ரிலேஷன்ஷிப் கரெக்டாக தான் போயிட்டு இருந்திருக்கும். மேபி அந்த ஃப்ளோவில் போயிட்டு இருந்திருக்கு. நீங்கள் வந்து இது மணிக்கு உங்கள் லைஃப்பில் நடந்த ஒரு சில ப்ரெஷர், ஒரு சில அந்த ஒரு பயம், சீக்கிரமே நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், சீக்கிரமே எனக்கு நீ இது பண்ணணும், சீக்கிரமே இதை நீ பண்ணணும் அப்படின்ற நிறையா ப்ரெஷர் இருந்திருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப்பில். அதுவே அதுவே அந்த ஸ்ட்ரெஸ்ஸே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் தான் உண்டாக்கியிருக்கு. ஸோ அவங்க ஒரு சோல்மேட் கனெக்ஷன் தான் உங்களுக்கு. பட் இந்த ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவல் போகிறவனுக்கு இந்த அன்னெசரி டாக்ஸிக் திங்கிங் பேட்டர்ன், உங்களோட ஃபீலிங்ஸ் அதிகமாக போய் அந்த ஃப்ளோவை கட் பண்ணிடுச்சு அப்படின்றது தான் உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ இந்த லவ் வந்துட்டு ட்ரூவாக தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கு, ட்ரூவாக தான் போயிட்டு இருந்திருக்கு. ஓகே, ஸோ உங்கள் பர்சன் இப்போது இந்த No contact சுச்சுவேஷனில் உங்களை பற்றி என்ன திங்க் பண்ணிகிட்ருக்காங்க, என்ன திங்க் பண்ணுறாங்க, என்ன ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நம்ம பார்ப்போம். ஸோ உங்கள் பர்சனை மனசில் நினச்சிக்கோங்க. சரி, ஓகே ஓகே உங்கள் பர்சன் இப்போது என்ன கேட்டால் நீங்கள் பார்க்கும்போது இந்த பர்சன் ரொம்ப கூலாக இருக்கணும். ஓகே, நீங்கள் எங்கேயாவது இந்த பர்சனை பார்க்கலாம், ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் நீங்கள் அவங்கள பார்க்கலாம், இல்லாட்டி அவங்கள பார்க்கும்போது அவங்க உங்களை கவனிக்காத மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருக்கலாம். பட் ஆக்சுவலி அவங்க வந்து ஸ்டெடியாக இருக்க ட்ரை பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு இன்னும் உங்கள் மேலே லவ் இருக்குது. அவங்க உங்களை கவனிக்கலை நீங்கள் நினச்சிருக்கலாம், பட் அவங்க உங்களை கவனிச்சிருக்காங்க, கவனிச்சும் கவனிக்காத மாதிரி இருந்திருக்காங்க. இன்னும் உங்களை பற்றி நினச்சிட்ருக்காங்க. மறுபடியும் இந்த ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்ற ஒரு தாட் அவங்களுக்குள்ளே இருக்குது. Okay, so four of pentacle in river in in reverse என்ன சொல்லுதுன்னா, இந்த சமயம் வந்துட்டு மேபி அவங்க அவங்க உங்ககிட்ட ஒரு சில விஷயம் சொல்லாமல் இருக்கலாம், அது சொல்லணும் அப்படின்ற ஒரு சில தாட் இருக்குது. அதே சமயத்திலும் ஒரு டிசிஷன் எடுக்கிறதுல இப்போ கொஞ்சம் ஒரு மாதிரி பயம் பயம் நான் இது போய் பேசலாமா பேசக்கூடாதா, இந்த எனர்ஜி வந்து இன்னும் என்ன சொல்லுதுன்னா, மேபி அவங்க ஏதோ ஒரு ப்ராப்ளம், கமிட்மெண்ட், ரெஸ்பான்சிபிலிட்டி இந்த மாதிரியான ஒரு சில விஷயம் அவங்க வந்து கோ த்ரூ பண்ணிகிட்ருக்கணும். அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்க. மேபி அவங்க வந்து வேறு ஒரு நாட்டில் வேலை செய்கிறவங்களா கூட இருக்கலாம், இல்லாட்டி ரொம்ப பிஸியான லாங் ஹவர்ஸில் வேலை செய்கிறவங்களா கூட இருக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு டைம் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது, டைம் ஒரு ப்ராப்ளமாக இருக்குது. அவங்க வந்து இந்த மோமெண்ட்டில் ஒரு டிசிஷன் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. பட் அதே சமயத்தில் அந்த டிசிஷன் எடுக்கிறது வந்து அவ்வளோ தெளிவாக இருக்காது அப்படின்னு தான் கார்ட் சொல்லுது. Wow, not bad. This is wonderful card நான் சொல்லுவேன். இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இன்னும் எதிர்பார்க்கறது த ஸ்டார், த ஸ்டார். இந்த ரிலேஷன்ஷிப்பை இன்னும் ஹோப் வச்சுருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக மறுபடியும் ஒர்க் அவுட் ஆகும், மேரேஜ் பண்ணுற ஐடியா அவங்களுக்கு இருக்குது. வண்டர்ஃபுல் கார்டு இது ஆக்சுவலி. ஸோ இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவங்க உங்களை ஒரு ஸ்டேபிளான ஒரு பார்ட்னராக நினைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணால் இந்த பர்சன் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. விச் இது இதுக்கு அர்த்தம் என்னன்னா, அவங்க ஃபேமிலிக்கும் சரி உங்கள் ஃபேமிலிக்கும் சரி, நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணுறதுல கண்டிப்பாக சம்மதம் சொல்லுவாங்க அப்படின்றதான் என் மனசில் ஒரு விஷயம் சொல்லணும்னு தோணுச்சு. ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு பொருந்தும். ஓகே, அவங்க இந்த சமயம் வந்து ரொம்ப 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 தாட்ஸ், அவங்களுக்குள்ளே ஒரு டவுட் இருக்குது, ஒரு கான்ஃப்ளிக் இருக்குது, என்ன பண்ணணும் என்ன பேசணும், இது வந்து ஒரு ஈகோ பேட்டில் சொல்லலாம், இல்லாட்டி அவங்க பண்ணினது அவங்களுக்கே வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் கொடுக்குதுன்னு சொல்லலாம். இந்த தாட்ஸ் எல்லாம் முடிஞ்சு நிறைய விஷயம் யோசிச்சு அவங்க கூட அவங்களுக்குள்ள ஒரு எப்படி சொல்கிறது ஒரு டென்ஷன்லாம் உருவாகி முடிஞ்சு கடைசியில் ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க. ஸோ இதில் ஏதோ ஒரு ரெண்டு விஷயம் யோசிச்சு வச்சுருக்காங்க, அதில் ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. எடுக்க எடுக்கிறதுக்கு இந்த சமயம் இந்த ஒரு twenty four hours to one week இந்த டைம் ஃப்ரேமில் அவங்க ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் அவங்க என்ன பண்ண போகிறாங்க towards you in this relationship, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள அடுத்து என்ன வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Okay, wonderful. Okay, ஸோ இந்த இந்த எனர்ஜி வந்து இந்த எனர்ஜி வந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஒரு செவன் டேஸ் எனர்ஜி. இப்போதைக்கு அவங்க ஜஸ்ட் உங்களை வாட்ச் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்ப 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 ஒரு அப்சர்விங் ஸ்டாக்கிங் எனர்ஜி. இந்த பர்சன் ஓகே, இதுதான் அவங்கன்னு வச்சுக்குவோம். அவங்க ரொம்ப வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஓகே, ரெஸ்ட் பண்ணுறாங்க, ரிலாக்ஸாக இருக்காங்க. பட் அந்த ரிலாக்ஸ் எனர்ஜியில் கூட அவங்கள ரொம்ப கண் கவனிச்சுட்டு இருக்காங்க. அவங்கள ஸ்டாக் பண்ணலாம், இல்லை நீங்கள் பக்கத்து பக்கத்தில் தான் இருக்கீங்கன்னா யார் மூலிமா உங்களை வந்துட்டு கவனிச்சுட்டு இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இந்த செவன் டேஸில் இதை அதிகமாகவும் பண்ணுவாங்க. ஓகே, அவங்க ஆக்சுவலி மூவ் ஆன் பண்ணணுன்ட்டு ட்ரை பண்ணுறாங்க ட்ரை பண்ணுறாங்க பட் அவங்களுக்கு இந்த சமயம் வந்துட்டு கொஞ்சம் சேலஞ்சாக இருக்க போகுது. இந்த பர்சன் வந்துட்டு விட்டு போயிடலாமா அப்படின்ற ஒரு எனர்ஜி, இல்லாட்டி அவங்க டிசிஷன் எடுத்துருக்கலாம் நான் மூவ் ஆன் பண்ணணுன்ட்டு. பட் அவங்கக்குள்ளே வந்துட்டு ஒரு சில சுச்சுவேஷன்ஸ் நடக்க போகுது. அவங்க மூவ் ஆன் பண்ணுற அந்த எனர்ஜிலையும் இல்லை. ஸோ அவங்க ரொம்ப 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 லோவாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப கில்ட்டினஸ் அண்ட் ஆல்சோ ரொம்ப சேடாக இருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் இந்த இந்த டைம் வந்துட்டு ஒரு கில்ட்டினஸ். ஓகே, இந்த கார்ட் வந்துட்டு நிறைய நிறைய கில்ட்டினஸ் இருக்குது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கவலை இருக்குது. அந்த கில்ட்டினஸில் அவங்க அவங்க கோ த்ரூ பண்ணிட்டு இருக்கிற இந்த இந்த சுச்சுவேஷன் வந்து ரொம்ப லோ எனர்ஜி. அவங்களுக்கு ஒரு கிவ் அப் பண்ணுற ஒரு எனர்ஜி இருக்குது. ஸோ இந்த தருணத்தில் தான் அவங்க அவங்க கர்மாவை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் பண்ணது கரெக்டா, இந்த பர்சன் கிட்ட நான் பண்ணது கரெக்டா, இல்லை நான் ஏதாவது பண்ணணும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் இன்னொரு தடவை நான் வந்து ட்ரை பண்ணவா? ஓகே, ஸோ இதெல்லாம் வந்து எப்போ நடக்கும்னா இந்த செவன் டேஸில் நடக்கும். அவங்க யோசித்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இது வந்துட்டு ஒரு முடிவு எடுக்கணும்னு சொன்னால மொத இந்த முடிவு, ஓகே, இந்த முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வாரம் அவங்களுக்கு ஒரு நல்ல வாரம். ஓகே, because அவங்க இன்னும் லூஸ் ஹோப் பண்ணலை. நான் சொன்ன மாதிரி மேரேஜ் பண்ணால் உங்களை உங்களை மாதிரி பர்சன் நீங்கள் தான் கரெக்ட் அப்படின்ற மாதிரி ஒரு திங்கிங்கில் இருக்காங்க. ஸோ இந்த செவன் டேஸில் நிறையா ப்ரெஷர், நிறையா ஸ்ட்ரெஸ், ஒரு முடிவு இத்தனை நாளாக எடுக்காத அந்த முடிவு எடுப்பாங்க. ஓகே, ஸோ ஏழு நாளில் இது நடக்கும். அப்படி நடந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும். Thank you so much for வாட்சிங்.